நலம் பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. திருமணம் நிச்சயமாகி திருமணம் நிற்கிற அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அது ஒரு குறிப்பிட்ட அமைப்பை சொல்ல முடியவில்லை. இப்போ நான் உதாரண ஜாதகங்கள் சொல்கிறேன். 28 ஜூலை 94 ஒருத்தர் பிறந்திருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா மகர் லக்னம், ரேவதி நட்சத்திரம். இவருக்கு வந்து 7ஆம் இடத்திலே சூரியன், 7ஆம் இடத்திலே சூரியன், 2ஆம் இடத்திலே சனி, 8ஆம் இடத்திலே சுக்கிரன். இவருக்கு திருமணம் என்கேஜ்மெண்ட் ஆகி நின்றுச்சு. என்கேஜ்மெண்ட் ஆகி எல்லாமே ரெடி ஆகி 2022 ஒரு தடவை மேரேஜ் ஸ்டாப் ஆயிடுச்சு. 2023 ஒரு முறை மேரேஜ் ஸ்டாப் ஆகிருக்குது. இன்னொருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 27/6/98 தேதி. இது பெண், 27/6/98. இவங்களுக்கு வந்து பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 டைம் திருமணம் நின்று போயிருக்கிறது. 3 டைம் நிற்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அவங்க பல காரணங்களை நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்க்கும்போது 2ஆம் இடத்திலே சந்திரன், சனி நீசம், 7 கூடிய குரு வந்து 10ல் ஆட்சி. அந்த திசா புத்தி காரணமாக இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து கேது தசை முடிஞ்சு சுக்கிர தசை ஸ்டார்ட் ஆகிருந்தது ஜாதகத்திலே. சுக்கிரன் 12லே சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை, ஆட்சியாக இருக்கிற சுக்கிரன் ஜாதகத்திலே திருமணத்தை நிப்பாட்டியிருக்கா அப்படின்னு தெரியல. 7ஆம் இடத்தை சூரியனும் புதனும் இவங்களுக்கு வந்து பார்க்குது. 7ஆம் இடத்துல சூரியனும் புதனும் பார்க்குது. பொதுவாக நீசகரங்கள் தான் நம்ம திருமணத்தை நிப்பாட்டுவோம் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. இப்போ சுக்கிரன் நீசமானாலும் பல தடவை நிற்கும். இன்னொருத்தருக்கு வந்து பார்க்கும்போது ஒரு பேங்க்ல வேலை பார்க்கக்கூடியவர் 17 ஆகஸ்ட் 95 தேதி. இவருக்கு வந்து சூரியன் சுக்கிரன் சேர்க்கை, 2ஆம் இடத்திலே புதன், 8லே சனி, 3ல செவ்வாய். இந்த சனி புதன் பார்வையால இவருக்கு 2023 கிட்டத்தட்ட என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சு. திருமணம் ஆகலாங்கும் போது சந்திர தசையிலே சுக்கிர புத்தியிலே திருமணம் நின்று போயிடுச்சு. சூரியன் சுக்கிரன் 7ஆம் இடத்தை பார்ப்பதால் திருமணம் நின்று போய்விட்டது.
இன்னொரு பொண்ணுக்கு பார்க்கும்போது உத்திராட நட்சத்திரம் 23 மார்ச் 98. உங்களுக்கு வந்து 7ஆம் இடத்திலே சந்திரன் சுக்கிரன், 7 கூடிய சனி செவ்வாயுடனும் சூரியன் புதனோடும் உட்கார்ந்துருக்கு 9ஆம் இடத்திலே. இவங்களுக்கு வந்து என்கேஜ்மெண்ட் முடிஞ்சு அந்த பையனுக்கு வந்து ஏதோ வெளிநாட்டில் வேலை கிடைச்சிருக்குன்னு சொல்லி வெளிநாடு போயிட்டு வரணும்னு போனவர் தான். அப்புறம் கான்டாக்டே பண்ணலை, எஸ்கேப். என்கேஜ்மெண்ட் முடிஞ்சு திருமணம் நின்றுச்சு. அடுத்தது வேற ஒரு பையனை ஒரு 6-7 மாதம் கழிச்சு திரும்பி பூச நட்சத்திரமாக பார்த்தேன். அப்போ வந்து இது உத்திராடம்னால 7ஆம் இடம் நம்ம பூசமாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கடக லக்கணமாக இருக்கனால பூச நட்சத்திர பையனை ஓகே பண்ணி மேரேஜ் முடித்தோம். நான் வந்து இந்த லக்கணமும் ராசியும் ஒன்றா இருந்தால் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குமே அப்படின்னு இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை காரணமாக இருக்கும்போது முடிச்சாச்சு. இப்போ குழந்தையெல்லாம் இருக்குது. இன்னொரு பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா, இன்னொரு பொண்ணுக்கு சூரியன் சுக்கிரன் 11ல், சூரியன் சுக்கிரன் 11ல் மிதுன லக்கணம், 7க்குடைய குரு வந்து 3ஆம் இடத்திலே, சனி வந்து 8ல் இருந்தது, 10ல் செவ்வாய் நீச புதன் இருந்தது. இந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை தான் நடந்துட்டு இருந்தது. சுக்கிர தசையில சந்திர புத்தி செவ்வாய் புத்தியில 2 முறை திருமணம் பேசி நின்று அப்புறம் 3வதா மேரேஜ் ஆயிடுச்சு. அது திசா புத்திகளும் காரணம், இருக்கிற கிரக அமைப்புகளும் ஒன்று காரணம். ஏதாவது ஒரு நீச கிரகம் மேக்சிமம் எல்லாருக்கும் இருக்குது. நீச கிரகம் இருக்கிறது திருமணத்தை நிப்பாட்டுகிறது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதுக்கு நம்ம பர்டிகுலராக ஜாதக அமைப்பு இருந்தாலும் அது கரெக்டாக மேட்ச் பண்ணால் தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 5/7/86 ஒருத்தர் இந்த டான்ஸ் மாஸ்டர் சாண்டிங்கிறவருக்கு அவர் சுக்கிரன் சந்திரன் பரிவர்த்தனை, சுக்கிரன் சந்திரன் பரிவர்த்தனை ரோஹிணி நட்சத்திரம். இவருக்கு திருமணம் நின்று போச்சு. திருமணம் சுக்கிரன் வந்து கடகத்திலே, அது திருமணத்தை நிப்பாட்டி விட்டது. அமலாபால்னு ஒரு நடிகை, அவங்களுக்கு வந்து சூரியன் நீசம் 26/10/90 திருமணமாகி நின்று போனது. நிச்சயமாய் நிற்கிறது, திருமணமாய் நிற்கிறது எல்லாம் ஒன்றான்னு தெரியல. இவங்களுக்கு இந்த மாதிரி ராதிகா சரத்குமாருக்கு வந்து பரணி 1 21/8/22, இவங்களுக்கு வந்து சுக்கிரன் நீசம், அவங்களுக்கு 2-3 டைம் போயிருச்சு திருமணம். சைஃப் அலிகான் நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா திருவோணம் 1ஆம் பாதம் 16/8/1970, அவர் 2 கல்யாணம் பண்ணி 3வது பொண்ணு தேடுகிறார் என்று கேள்வி. இவருக்கு செவ்வாய் சுக்கிரன் சனி 3 கிரகம் நீசம். அந்த மாதிரி அமைப்புகளை சொல்கிறது. நன்றி, வணக்கம். இப்போ உடனே ஒரு ஜாதகம் வந்தது. பார்த்தீங்கன்னா மகர லக்னம், லக்னத்திலே சனி சுக்கிரன் செவ்வாய், 2ஆம் இடத்திலே சந்திரன் சூரியன், 3ஆம் இடத்திலே புதன்.
இந்த ஜாதகத்துக்கு வந்த உடனே நான் சொல்கிறேன், இது ரொம்ப மோசமான ஜாதகம் அப்படிங்கிறேன். ஒன்றும் சொல்லலை அவங்க. புதன் வந்து இவருக்கு வந்து புதன் திசையில் சுக்கிர புத்தி போன வருஷம் 3வது மாதம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. கல்யாணம் ரெடியாகி நின்றுச்சா போன வருஷம்னே? ஆமாம் நின்றுச்சுன்ட்டாங்க. நான் சொன்னேன், நீ எத்தனை கல்யாணம் பார்த்தாலும் அது நிற்கும். இந்த பொண்ணுக்கு அட்வகேட் தொடர்புடைய மாப்பிள்ளையை பார்க்கணும். அதாவது பையனுக்கு அப்பா அட்வகேட்டாக இருக்கணும், இல்லை பையனுக்கு அம்மா அட்வகேட்டாக இருக்கணும், இல்லை பையனே அட்வகேட்டாக இருக்கணும், இல்லை பையன் வந்து டாக்டராக இருக்கணும். இந்த பொண்ணுக்கு பக்கத்தில் கிளினிக் இருக்கான்னா பொண்ணே டாக்டர்ன்ட்டாங்க. இந்த பொண்ணுக்கு அப்பா அட்வகேட். அப்போ சனி செவ்வாய் அப்படின்னு சொல்லும்போது நீதிமன்றம், கோர்ட், போலீஸ் ஸ்டேஷன். இப்போ அது சம்பந்தமான மாப்பிள்ளையை பார்க்கணும். இல்லைன்னா அந்த பையனுடைய அப்பா அம்மா அந்த துறையில் இருந்தால் பிரச்சனை இல்லை. இல்லை மருத்துவத்துறை, இந்த பொண்ணு பல் டாக்டராமா, இந்த பொண்ணு வெளிநாடு தான் போகுமேன்னு கேட்டதுக்கு கனடாக்கு விசா வந்துருச்சு போக போகிறா அப்படிங்கிறாங்க. இப்போ வெளிநாட்டில் வேலை பார்க்குறது, அந்த பையன் டாக்டராக இருந்தாலும் அவங்க அறுவை சிகிச்சை நிபுணராக இருந்தால் பிரச்சனை இல்லை. இதுக்கு திருவோண நட்சத்திரம் மட்டும் பார்க்க சொல்லியிருக்கேன். திருவோணமும் அவிட்டம் 1 2. ஏன்னா அது மகர ராசி, இந்த பொண்ணுக்கு மகர லக்கணம். இல்லைன்னா மிருகசீரிசம் 1 2, செவ்வாய் நட்சத்திரம், செவ்வாய் உச்சமாக இருக்கனால. இல்லை சித்திரை 1 2 பார்க்க சொல்லியிருக்கிறேன். என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது, எல்லாம் கடவுள் அறிவார். நன்றி, வணக்கம். ஜாதகத்திலே 3 கிரகங்கள் வக்கரமாயிருக்கு அப்படின்னா அது சிறப்பான பலனை தருமா? அதுக்கு வக்கர கிரகங்கள் இருக்கவங்களை சேர்க்கணுமானா சேர்க்க தேவையில்லை. அவங்களுடைய வக்கர கிரகம் இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வந்து அவங்களுக்கு வந்து இந்த பையனுடைய ஜாதகத்திலே குரு அந்த வக்கர கிரகங்களை பார்க்கிற மாதிரி இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு விருச்சிகத்துல 3 கிரகம் வக்கரம் அப்படின்னா மாப்பிள்ளை பையனுக்கு, இப்போ பையனுக்கு வந்து உதாரணத்துக்கு விருச்சிகத்துல 3 கிரகம் வக்கரமா இருக்கு அப்படின்னா கடகத்திலே குரு இருந்தா அந்த குரு 5ஆம் பார்வையாக பார்க்கும். இல்லை ரிஷபத்தில் குரு இருந்தா அந்த பையனுக்கு அந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல. இல்லை ஜேசிபி வண்டி வச்சிருக்கவர்கள், சுரங்க தொழில் வேலை செய்கிறவர்கள், இப்போ Neyveli lignite corporation, KGF, Kolar gold fine gold farm, அந்த மாதிரி இடங்களிலே இருக்கிறவர்களை திருமணம் பண்ணால் பிரச்சனை இல்லை. இல்லை பையன் வந்து கர்ப்பிணி பெண் சாபம் நீங்க பரிகாரம். கர்ப்பிணி பெண் சாபம் நீங்க பரிகாரம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு 9 வாரம் துர்க்கையை கும்பிட்டு ஒரு 9 பேருக்கு ஜாக்கெட் பிட்டு வளையல், மஞ்சள் குங்குமம், கயிறு, தாலி கயிறு வச்சு கொடுப்பது சிறப்பு. சாபம்லாம் நீங்காது, அதை குறைக்கலாம். சாபம் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு தான். அந்த சாபத்தை நாம் நீக்கெல்லாம் முடியாது, அதோடைய பவரை குறைக்கலாம் அப்படிங்கிறது தான் கருத்து. ஆனால் கர்ப்பிணி பெண் சாபங்கிறதுல குழந்தை பிறக்கும், பெண் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு நாளைக்கு பிரச்சனைகள் வரும். அதுதான் அதனுடைய ப்ராப்ளமே. இல்லைன்னா கண்ணாடி போட்ட பெண்ணை கெட்டலாம். சுக்கிரன் நீசங்கிறது தான் கர்ப்பிணி பெண் சாபம். இல்லைன்னா சுக்கிரனோட கண்ணாடி, சோடாப்புட்டி கண்ணாடி, இல்லை கண்ணாடி போட்டிருக்க பெண்ணை கெட்டலாம். இல்லை வீட்டையே கண்ணாடி மாளிகையாக மாற்றலாம். இல்லை கொஞ்சம் சாபம் அதிகமாக இருக்குது, இதெல்லாம் லேசாக சின்ன பரிகாரம் பண்ணி பார்க்கலாம். இதுலேயும் செட் ஆகலை அப்படின்னா நாம் திருவிடைமருதூர் போய் ஒரு பிரம்மகத்தி தோசை சாபம் நீக்கிட்டு வரலாம். பிரம்மகத்தை தோசை சாபம் நீக்கலாம். ஆனால் இல்லைன்னா பால் வச்சு கும்பிடலாம். வீட்டில் இந்த கர்ப்பிணி பெண் சாபமாக இருக்கிற பெண் அப்படியே மேலோரத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நம்ம வீட்டிலே தான் சுற்றிட்டு இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு புதன்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஒரு டம்ளர் பால் வந்து சாயங்காலம் வச்சு காலையில் செடிக்கு ஊற்றிடலாம். குத்து விளக்கு முன்னால் வைக்கணும், பூஜை ரூமில் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கலாம். இல்லை கன்னிமார் சாமிக்கு மாதம் மாதம் ஒரு வெள்ளிக்கிழமையில் நம்ம வந்து அபிஷேகம் அர்ச்சனை கொடுக்கலாம். இல்லை ஆடி மாதம் சுமங்கலி நோன்பு வரும், 4வது வாரம். அந்த நிறைய பேரை கூப்பிட்டு சுமங்கலிகளை கூப்பிட்டு மஞ்சக்கயிறு சாப்பாடு எல்லாம் போட்டு அனுப்பலாம். இதுதான் பண்ணால் சாபம் குறைதான்னு பார்க்கலாம். சாபம் நீங்காது, சாபம் எப்பொழுதுமே நீங்காது. அந்த சாபத்தின் பவரை குறைச்சி அந்த தலைமுறை தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் அதில் கணக்கு. நன்றி, வணக்கம்.